Hi friends and family, ஓம் நம சிவாய. இந்த வருஷம் சில சூழ்நிலை காரணமாக நம்மளால வந்து போய் திருவண்ணாமலை மகாதீபத்தை நேரடியா பார்க்க முடியலன்னு ஒரு மிகப்பெரிய ஏக்கம் எனக்குள்ள இருக்கு. அந்த ஏக்கம் உங்களுக்குள்ளேயும் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சேன். அண்ணாமலையாரே எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த வழியை நான் பெற்ற இன்பத்தை உங்க எல்லாருக்குமே தரணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த அது என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் சொல்லலாம். அதை எப்படி நான் பண்ணியிருக்கேன், அதை எப்படி அந்த தீபத்தை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் சொல்லணும். நீங்களும் அந்த இன்பத்தை பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம எவ்வளோ தூய்மையா, எவ்வளோ வந்து ஒரு இறை அன்போட, அண்ணாமலையார் மேல இருக்கிற அன்போட, பக்தியோட இதை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. இந்த தீபம் ஒரு சாதாரண விளக்குலாம் கிடையாதுங்க. இது ஒரு ஞான ஒளி. திருவண்ணாமலை மகாதீபத்தின் புனித தன்மையை மனசுல கொண்டு சுத்தமா பக்தியோட இந்த தீபத்தை ஏற்றும் போது அவரோட அருள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம குடும்பத்துல இருக்க தடைகள் விலகும். நம்ம வீட்டுல அமைதி, செல்வம், நல்லறிவு இதெல்லாமே நமக்கு நிலைச்சிருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த தீபத்தை ஏத்த போறோம். திருவண்ணாமலை தீபத்தோட புனித தன்மையை ஒத்திருக்கிற மாதிரி தான் நம்ம சில பொருட்களை பயன்படுத்தி ரொம்ப கவனமாகவும் ரொம்ப சுத்தமாகவும் நம்ம வந்து இந்த விளக்கை நம்ம ரெடி பண்ண போறோம். இந்த தீபத்தை நம்ம ரெடி பண்ண போறோம். திருவண்ணாமலை தீபத்தை நம்ம வீட்டுல ரெடி பண்ண போறோம் அப்படின்ற அந்த பக்தியும் அந்த ஒரு பயமும் மனசுல வச்சுட்டு நம்ம இதை ரெடி பண்ணணும். சரிங்களா? நம்ம வீட்டுல ஏத்த போற அண்ணாமலையாரோட விளக்குக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, ஒரு பெரிய அகல் எடுத்துக்கோங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு திரிகள் கொண்ட ஒரு பஞ்ச் எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த எல்லாத்தையுமே வந்து வீடெல்லாம் சுத்தமா தொடச்சிட்டு ஜவ்வாது எடுத்துக்கோங்க. ரொம்ப பக்தியா பண்ணுங்க. பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப கம்மியான குவான்டிட்டில தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஏன்னா வந்து நம்ம வீட்டுல ஏத்த போறோம் இல்லையா? ஜாதிக்காய். ஸோ இதெல்லாமே எவ்வளோ எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்லியிருக்கேன். முதல்ல விபூதி எடுத்து நம்ம தண்ணியில நனைச்சிருக்கேன். நனைச்சு எல்லா பக்கமும் பட்டை போட்டுட்டு குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய் போட்டுட்டு பச்சை கற்பூரம் பார்த்தீங்களா எவ்வளோ கம்மியாக யூஸ் பண்றேன் அப்படின்னு, அவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுங்க. ஜவ்வாது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காவை வந்து இடிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் இடிச்சிருப்பேன். இடிச்சு எடுத்துட்டு அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. ஜாதிக்காயை துருவி போட்டுட்டேன்னா, ஸோ பார்த்தீங்கன்னா பாதி கூட போடல, ஒரு முக்கால்வாசி போட்டிருப்பேன், அவ்வளோதான். உங்களால் முடிஞ்சால் மொத்தத்தையும் கூட துருவி எடுத்துக்கோங்க. பட் அவ்வளோ தேவைப்படாது. கொப்பரை தேங்காய் வந்து நம்ம இவ்வளோ ஏற்றுறதுக்கு வந்து ஃபுல்லாக போட்டிங்கன்னா ரொம்ப நிறைய ஆகிடும். ஸோ அதனால பாதி தான் நான் போட்டிருக்கேன். அதுவே பார்த்தீங்கன்னா அந்த பவுல் இவ்வளோ, அந்த விளக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு சைஸ் காமிச்சேன் இல்லையா, மீதி பாதியை நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம திரி எடுத்துக்கலாம். திரி எடுத்துட்டு நெய்யில் வந்து அப்படியே வச்சிங்கனாலே ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த திரி. எனக்காகவே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, நெய்யை ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் திரியை போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கொப்பரை தேங்காயை போட்டிருக்கணும். ஸோ அவசரப்பட்டு நான் போட்டுட்டதுனால அதுக்கப்புறம் எடுத்துட்டு மறுபடியும் போட வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணுங்க. பார்த்தீங்களா நம்ம அண்ணாமலையாரோட தீபம் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ நாளைக்கு நம்ம இந்த தீபத்தை ஆறு மணிக்கு நம்ம ஏற்றுவோம். ஸோ இப்போ வந்து அந்த தீபத்துக்கு கற்பூர ஆரத்தி நான் காட்டுறேன். என் கையால தான் நான் காட்டுறேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால என் கையால தான் அந்த கற்பூர ஆரத்தியை காட்டிட்டு சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு நம்ம ஆறு மணிக்கு ஷார்ப்பா நம்ம தீபம் ஏத்தலாம். அண்ணாமலையார் தீபம் நம்ம வீட்லயும் ஏத்த போறோம். நீங்களும் என்ன மாதிரியே அண்ணாமலையாரோட மகா தீபத்தை வீட்டுல ஏத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி எல்லாம் என்ன மாதிரி பார்த்து போடுங்க, அதிகமா போடாதீங்க. ஏன்னா வந்து நம்ம வீட்டுல பண்றதுனால ஸோ சேஃப்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நீங்களும் இதை பண்ணி சந்தோஷப்படுங்க. அண்ணாமலையாரோட அருள் கண்டிப்பா உங்களுக்கும் கிடைக்கும். அண்ணாமலையாரே உண்ணாமலை அம்மனே, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.